வணக்கம், Anthonyin Alapparai. இன்னைக்கு கையில் என்ன வச்சுருக்கோம்னா திருக்கை மீன். இந்த திருக்கை மீனை வச்சு தான் நம்ம வந்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். குழம்பு எப்படி வைக்கிறோம்னு வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து திருக்கையை நல்லா உலசி எடுக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு உலசணும். குழம்பு சும்மா இருக்கிறீங்களா? வீடியோ எடுக்கும்போது வெங்காயம் தொங்காயம் ஏன் வளர்ற? குழம்பு வந்து நம்ம வந்து எண்ணெயில வதக்கி செய்ய போறோம். அதனால தக்காளி வெங்காயம் வெட்ட போறோம்.
குழம்பு வந்து எண்ணெயில
எண்ணெயில வதக்கி எல்லாத்தையும் குழம்பு கூட்டி வைக்க போறோம். அதான்.
அப்படியே எல்லாம் திட்டுறாங்க.
பெரிய டேப்னா, பெரிய டேப்னா. ஆண்டவரே.
வெள்ளை அதிகமா இருக்கா? வெள்ளை வந்துதாங்க. எந்த டேப் அதிகமா இருக்கு?
கொண்டாடாதே இப்போ இது என்னடா இது பிரத்தியமான விட்டு போற கொண்டா வேண்டா.
ஷூ.
இந்தா இந்தா இந்தா.
போதும்டா. சட்டி காஞ்சிட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
அதுக்கப்புறம் என்னடா வெட்டி போட்டு எட்டு போய் என்னடா பாட்டு.
எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்குருவோம்.
வெங்காயம் போட்டுக்கிறோம்.
ஏன் இவ்வளவுக்கு இவ்வளவு இல்லையா? நாலு கட்டு
இவ்வளோத்தையும் வைப்பாங்க. சும்மா இருங்க நீ. மீதி என்ன? தக்காளி பச்சைக்காய். ஏ அமைதியா இருங்க. கொக்கோ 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 கொக்கோ.
ஆ, எடுத்துட்டாங்க.
தக்காளி வெங்காயம் வதக்காச்சு. இப்போ இஞ்சி போட்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம்.
வினோத் அந்த பற்றவை கடையை அங்க அடிபட அதுக்கு
கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கத்திரிக்காய்,
இல்ல பிளாஸ்டிக்.
மசாலா பொடி போட்டுக்கிறோம்.
என்னோட மைனஸ் மைனஸ் பண்ணி தான் போட்டு வச்சேன்.
குழம்பு மசாலா பொடி
அதுக்கு குறைஞ்சிட்டு ஒரு
எல்லாம் மிச்சத்தை வந்து குழம்பு புளிக்கரைசலில் தட்டி.
யோசிச்சேன்
என்னன்னு சொல்லுங்க.
புளியில் மசாலையை கலக்கி ஊற்றுறேன்.
ஒரு கிலோ போட்டு பிரிச்சு பிரிச்சு
ஒரு கிலோ போட்டுட்டு 10 கிலோ மிச்சம் இருந்தா அதுல 5 கிலோ அதுல
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம்.
நான் என்னக்கா பண்ண முடியும்? மிஷின் ஆஃப் பண்ணலாம். இது ஆயிரம் மூக்கு வேணா சொல்லுங்களாக்கா எடுத்து.
தட்டு போட்டு மூடி.
நீ என்னக்கா சார்ஜ்? ஏ சார்ஜ்
கரண்ட் சடன் மணிக்கு 5 மணிக்கு தான் வரும்.
குழம்பு கொதிச்ச பின்னாடி நம்ம திருக்க மீன் எடுத்து போட்டுக்கிறோம்.
வெயிட் மிஷின் காரணமாக பார்த்துட்டு போனாலும் இதை விட ஒரு கேவலம் உலகத்திலே இல்லை.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து திருக்கையை போட்டுக்குவோம்.
கொண்டாங்க, உனக்கு திருக்க மட்டும் தான் 1/2 கிலோ வரணும்.
சாவாழ அரை கிலோ மட்டும் தான் திருக்கலாம் திருக்கலாம் மட்டும்.
திருக்க மட்டும் தான் 1/2 கிலோ.
இருக்கல.
டேய், மசாலாலாம் போடல, அதனால அழுகாத. ஒரு பொருள்
இன்னார் செய்தாரே ஒழித்தல் அவர் நானே நன்மை செய்து.
அவர் நானும் நன்மையும் செய்திடல்.
சூ
யாருக்கு?
அவங்களே வச்சுக்கிட்டாங்க.
ஐயா.
அட எதுக்குடா நீ?
மறந்துட்டா.
இங்க கொண்டு வரீங்களா?
ஏ வேணாம். இது எப்பயே உள்ளவன்.
கொடுவா கொடுவா வாயி கொடுவா வாயி.
ம்.
இருக்கிறது.
தான் போடு.
கொதிக்குது குழம்பு, கொதிக்குது குழம்பு.
ஏன்னா மூட்டை
திருக்க மீனை வாங்கி வந்து குழம்பு வச்சிருக்கேன்.
இந்தா, இந்த பிள்ளைய தூக்கி அங்கிட்டு போடு, நல்லா இருக்கும்.
நல்லா குழம்பு நல்லா காஞ்சிட்டு இப்போ இறக்கி நம்ம சாப்பிட போகிறோம். பாருங்க,
எவ்வளோ இருக்கு?
நல்லா ஒரு தொப்புல வச்சிடலாம்.
நல்லா கிண்டி இருக்கு.
அதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கு?
இப்போதைக்கு அடுத்துள்ளதுன்னா சொல்லுங்க. டேய், சாமான வெட்டு. ரெண்டு ரெண்டு கிலோ ரெண்டு பேருக்கு இருக்குல்லக்கா.
பாரு.
ஆமா, மறந்துட்டேன்.
உட்காந்து வெட்டு.
ஆ,
இந்தா, ரெண்டு ரெண்டு கிலோ 4 கிலோ சாமான்.
அக்காச்சி பாசமா வச்சு முத முறை கொழுந்தனுக்கு தான் கொடுப்போன்னு ஒத்த காலில் நின்று சமைச்சு கொடுத்துருக்காங்க.
நான் ரெண்டு காலில் தானே இருக்கேன்.
ரெண்டு காலில் தான் இருக்கீங்களா? சரி சரி. ஒத்த காலில் இல்லையாப்பா?
ஐயோ,
ஒத்த காலில் இல்லையா? ரெண்டு காலில் தான் இருக்கா? கிருட்டு கிருட்டுன்னு கேக்கு. குரங்கு ப்ரோ, கிருட்டு கிருட்டுன்னு பண்ணிடுவோம்.
நீ யாரு?
குரங்கு ப்ரோ, நல்லா குழம்பு வச்சு தெருக்க குழம்பு வச்சு சாப்பிடுங்க ப்ரோ. குரங்கு ப்ரோ பார்த்தீங்கன்னா அப்ப நாளைக்கு வீடியோல சொல்லுவாரு, சும்மா கிருட்டு கிருட்டுன்னு பண்ணிடுவோம். மரணமா இருக்க திருக்கம்.
தேங்காய் இல்லாமல் வச்சு
சட்டியாடு சார். கறி என்னடா கறி? தட்டுல இது இருக்கா?
மூஞ்சியை நல்லா காட்டுங்க.
ம் ம். இது என்ன தாஜி?
திருப்ப உப்பு கறி,
திருக்க கூட்டா? ஒரே திருக்க குமாரமா இருக்கு.
திருப்ப உப்பு கறி.
ம். டேஸ்ட்டு. ம். சரியான விஷயம் தான்.
நான் எங்க கை
என்ன திருக்க குழம்பு சாப்பிட்டு நிப்பாட்ட முடியல.
ஆ.
உள்ள போயிட்டே இருக்கு. தள்ளு தள்ளு தள்ளு. சூப்பராக இருக்கு.
தரமான ஒரு திருக்க குழம்பு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துக்கிட்டு திருக்க வேணும் அப்படின்னா மிக விரைவில் எல்லாரும் வீட்டுக்கு வந்து சேரும். நம்பிருங்க, நம்பிக்கையோட இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் பாய்.